என் பேர் வாணிதேவி. நான் இந்த ராஜகாளியம்மன் அம்மனை பற்றி சொல்ல விரும்புகிறேன். என் பொண்ணுக்கு வந்து திருமண தடை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. நிறையா வரன் பார்த்தோம், ஒன்றுமே அமையலை. இங்கே வந்து பிரதோஷத்துக்கு மாலை வாங்கி போட்டோம். என் பொண்ணுக்கு இப்போ நல்ல இடத்துல மாலை எடுத்து கொடுத்து நல்லபடியாக இருக்காப்புல. அதனால் நம்பிக்கையோடு வந்து கும்பிட்டா நல்லதே நடத்தி கொடுப்பாங்க.
ராஜகாளியம்மன் கோயில் நாங்கள் வந்ததுலேருந்து எங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்ந்தது. இன்னும் இந்த அம்மா நான் நேரம் கும்பிட்டா இன்னும் கடன் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும்.
நான் கை வலியால் எங்கெங்கேயும் போய் சுளுக்கு எடுத்து இது பண்ணி எனக்கு கை வலி தீரலை. இந்த ஆத்தாளை வந்து நான் கும்பிட்டு இங்கே இருந்த குருசாமியை சொல்லவும் அவர் துண்டு போட்டு நீ ஒரு கை செஞ்சு வை, உனக்கு கை வலி நீங்கிரும்னு சொன்னார். நான் சரின்னு சொல்லி சாமியை கும்பிடுவேன், எனக்கு கை வலி நீங்கிருச்சு. என் மகனுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லி இந்த ஆத்தாளை வந்து கும்பிட்டு மகனுக்கு ஆத்தா வேலை வாங்கி கொடுத்துட்டா.
வருஷம் ஆச்சு. என் பொண்ணு அடிக்கடி மயங்கி விழுவா. சாமி விபூதி கொடுத்து பாலில் போட்டு கொடுக்க சொன்னாங்க. இப்போ அதுலேருந்து மயங்கி விழுகிறதே இல்லை. டெய்லி நைட்டு படுத்தா தூக்கம் வராது எனக்கு. இந்த கோயிலுக்கு எப்போ வர ஆரம்பிச்சனோ அப்போ இருந்து நிம்மதியாக தான் இருக்கேன். காசு இல்லைனாலும்
இல்லாமல் சொல்லலை.
இதுக்கு சாமிக்கும் நன்றி, ஆத்தாளுக்கும் நன்றி, இங்கே இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இங்கே இருக்கவங்க எல்லாமே எல்லாரும் நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க. எல்லாரும் அக்கா தங்கச்சி மாதிரி தான் பழகுறாங்களே தவிர யாரும் அடுத்தவங்க மாதிரி பழகலை. நன்றி.
இங்கே உள்ள முன்னாள் ஒருத்தர் அர்ச்சகர் இருந்தார். அவர்.
அவனுக்கு என்ன அபிஷேகம் பண்ணாங்க, பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. கொடுத்து தலையில் வச்சு அந்த தலையில் வைக்க சொன்னாங்க டெய்லி காலையில். அது மாதிரி வச்சு கும்பிட்டாங்க. அடுத்த பரீட்சையிலேயே கொஞ்சம் மார்க்கு அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிட்டா. இப்போ டெய்லி என்னோட பிள்ளைங்க காலையில் எழுந்த உடனே அந்த எண்ணெயை தலையில் வச்சுட்டு தான் போகிறாங்க. நல்லா படிக்கிறாங்க. முன்னாடி விட இப்போ நல்லா மார்க்கும் வாங்குறாங்க.
ராஜகாளியம்மன் கோயில், ஆதிகாளியம்மன் கோயில் ரொம்ப நம்பிக்கைக்கும் மனசுக்கு சந்தோஷம் கொடுக்குற கோயில். எல்லோரும் இங்கே வந்து மனநிறைவாக கும்பிட்டுட்டு போகணும். எங்கள் குருநாதருடைய பார்வை பட்டாலே போதும், எல்லாருடைய நோயும் குடும்பத்தினுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்துடும். நானும் இங்கே வந்து நிறைய அனுபவப்பட்டிருக்கிறேன். என் குழந்தை வந்து தெய்வ நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு தடவை கூப்பிட்டு வந்து காமிச்சேன். ரொம்ப நம்பிக்கையோட படிப்புக்கு கே கேட்டுச்சு. அதேமாரி அந்த ராஜகாளியம்மன் ஆதிகாளியம்மனும் என் பிள்ளைக்கு படிப்பு கஷ்டத்தை நல்லபடியாக முடித்து கொடுத்துருக்குது. அதேமாரி நிறைய எங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்குது. அதேமாரி எல்லோரும் வந்து இங்கே வந்து நம்பிக்கையோடு கேளுங்க. எங்கள் குருநாதரும் குருநாதருடைய விபூதியும் ராஜகாளியம்மனுடைய பார்வையும் நல்லபடியாக நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க. எல்லோருக்கும் கண்டிப்பாக வந்து எங்கள் திருமங்கலத்தில் இருக்க ராஜகாளியம்மன் ஆதிகாளியம்மன் கண்டிப்பாக வரணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்.
சாமி குருபா.
இந்த தேயில பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு எங்கள் குருநாதருக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன். அவர் இல்லாமல் நாங்கள் ஒரு துளி கூட இல் கிடையவே கிடையாது. என் தங்கச்சி எங்கே இல்லாமல் வராலும் சரி, ஏன் நான் சிரம் பார்த்தும் கிடைக்கல. ஆத்தா புண்ணியத்தில் இதே சித்திரை வருஷம் பண்ணிக்கு இதே படியில் உட்காந்து என் குருநாதர் அன்னி ஆசீர்வாதம் கொடுத்தாரு. மறு மூணாம் மாதமே வந்து நிச்சயம் பண்ணிட்டு போயிட்டாங்க. என் குருநாதருக்கு அது பெரிய காணிக்கை நாங்கள் செலுத்துகிறோம். என்னுடைய வாழ்நாள் முழுவதும் என் குருநாதர் நாங்கள் மறக்கவே மாட்டோம். எங்கள் வீட்டில் எவ் எவ்வளோ எதிர்ப்பு கூட இங்கே வந்து குணப்படுத்தி கொடுத்துருக்காங்க சாமி. ஒரே ஒரு சின்ன விபூதி தான், வேறு எதுவும் கிடையாது. ஆத்தாவோட வேப்பலையும் விபூதி மட்டும்தான், மித்த எதுவுமே கிடையாது. கொடுத்து மூணே மாதத்துல ஒரு கேன்சரே குணமாயிடுச்சு. புற்றுநோய், கிட்னி ஃபெயிலியர் ரெண்டும் அதுவும் குணமாயிடுச்சு. அதோட ஆத்தாவோட முக்கியத்தில் தனியாக நான் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். ஈவினிங் வந்து பார்ட் டைமாக டியூஷன் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சாமி உங்கள் வீட்டை விட்டு வெளியே வா, நல்லா இருக்கும், நீ மென்மேலும் முன்னேறுவ சொன்னாங்க. அவர் மறு நிமிஷமே உடனே வீட்டை விட்டு வந்தேன். இன்னும் பசங்க என்னால் முன்னேற்றத்தில் நிறைய பேர் சேர்ந்து இன்னும் பல்வேறு முன்னேறிக்கிட்டு தான் இருக்கேன். அந்த தொண்டு எனக்கு கடைசி வரைக்கும் இந்த ஆத்தா எனக்கு கை கால் சுகத்தை கொடுத்து ஆசீர்வாதம், குருநாதர் ஆசீர்வாதம் எனக்கு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த குருநாதர் இன்னும் சிறப்புடன் வாழ நாங்கள் மென்மேலும் கடவுளை பிரார்த்திக்கிறோம். இதே டியூஷன் படிக்கிற பசங்களுக்கு ரெண்டு மூணு பேர்த்துக்கு கொஞ்சம் தா திக்கு வாயாக இருந்துச்சு. அவனுக்கு ஒரு சின்ன வில்வம் தான், சின்ன ஒரு மூலியமாக கொடுத்தாங்க. அதை டெய்லி நாற்பத்தெட்டு நாள் மண்ணால் சாப்பிட்டுட்டே இருந்தான். இப்போ அந்த திக்கு வாய் எழுபத்தி எண்பது பெர்சன்டேஜ் குணமாயிடுச்சு. இன்னும் மென்மேலும் என்னால் முயற்சி படைஞ்சவங்களுக்கு பல தொண்டுகள் வந்து இது மூலியமாகவும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு பரமக்குடி, ராம்நாடு இன்னும் ஃப்ரெண்ட்ஸு வந்து இன்னும் பார்க்க ஆவலோட வந்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க தீபாவளி கழிச்சு. இன்னும் மென்மேலும் ஆத்தாவோட புகழை ஆத்தாவை பார்க்கணுமேன்னு சொல்லி தான் இன்னும் என்கிட்ட ஃபோன் மூலியமாக டெய்லியும் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. டெய்லியும் கோயிலுக்கு போய் ஒரு ஃபோன் பண்ணுவேன், நாங்கள் அங்கேருந்து பிரார்த்தனை பண்ணிக்கோன்னு சொல்லி ஃபோன் மூலியமாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னியும் அது சாமிக்கு நல்லபடியாக எங்கள் குருநாதருக்கு நல்லபடியாக சிறப்புடன் வாழ நாங்கள் ஆத்தா மென்மேலும் சிறப்புடன் வழி வைக்கிறோம்.
கோயிலுக்கு வந்தப்போ எனக்கு ரொம்ப க கம்மியாக இருக்குது. ஸ்கூலில் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதெல்லாம் எனக்கு கம்மியாக இருக்குது.
வைங்க. ஆ சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் கோமதி. இது என் பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு. டைஃபாய்டுனால ரொம்ப சீரழிஞ்சு இருந்தா. அவங்க எங்கள் மதினி மஞ்சு
ஆ
இவங்க தான் என்னை கூப்பிட்டு வந்து இந்த கோயிலுக்கு அறிமுகப்படுத்தி விட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு ரெண்டு பேருமே வந்து கோயில் வந்து உள்ளே நுழைஞ்சதுலேருந்து இன்னும் ஆஸ்பத்திரி செலவுக்கு இன்னும் போகவே இல்லை. என் பெரிய பொண்ணு ரொம்ப படிப்பு கம்மியாகவே இருந்துச்சு. இந்த சாமிகிட்ட வந்து திண்ணூறு எலுமிச்சம்பழம் கொடுத்தாங்க. வாங்கினதை விட இந்த வட்டம் ரொம்ப மார்க் அதிகமாக தான் சாமி வாங்கியிருக்கா அப்படின்னு சுவாமிகிட்ட சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டேன். அவ்வளோ குருநாதருக்கு நன்றி சொல்ல சொல்லி.
நிமிஷம் நிமிஷங்க ஒரு நிமிஷம்.
வணக்கம், என் பேர் கார்த்தீஸ்வரி. இவன் என் பையன், என் பொண்ணு. நாங்கள் மூணு பேருமே வந்து எங்கள் அப் வீட்டுக்காரால் கைவிடப்பட்டு என் மகன் வயிற்றுல ரெண்டு மாதம் அனுப்பிச்சி விட்டாங்க.
அழுவக்கூடாது.
எங்கே போகிறதுனே தெரியாமல் நானும் என் ஜோசியம் பார்க்க அங்கே இங்கேன்னு எல்லா இடமே அலைஞ்சிட்டோம். அலையாத இடம் பாக்கி இல்லை. எல்லா இடமும் அலைஞ்சிட்டு கடைசி ஒருத்தர்கிட்ட போனோம். உங்கள் ஊர்லேயே அவ்வளோ சக்தி வாய்ந்த சாமி இருக்கும்போது நீ எதுக்கு ஊர் ஊராக திரியிற, நீ அங்கே போய் அவர்கிட்ட கேளு, அவன் உனக்கு நல்ல வழி சொல்லுவார் அப்படின்னு வந்தாங்க. நானும் வந்தேன். வந்த அன்னைக்கு கோயில் நட சாத்தியிருந்தது. என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. அப்போ பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க, இவங்க தான் சாமி, அவங்க கிட்ட போய் கேளுங்கன்னு சொன்னாங்க. நான் நேராக அவர்கிட்ட போய் காலில் விழுந்து, இப்படிலாம் இருக்குது சாமி, இப்படி இந்த இடத்துக்கு நான் போனேன், என்னை உங்களை போய் பாருன்னு சொல்லிட்டாங்க. உங்கள் ஊர்லேயே சக்தி வாய்ந்த ஒரு கோயில் இருக்குது, நீ அதை விட்டுட்டு எதுக்கு நீ எங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கேன்னு என்னை சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்கன்னு போய் சொன்னேன். நீ சாயங்காலம் வந்து வாப்பா, இப்போ நட சாத்திட்டோம், நீ சாயங்காலம் வா அப்படின்னு சொன்னாங்க. நான் சாயங்காலம் வந்தேன். வந்து சாமி சொன்னாங்க, விளக்கு போடுப்பா, சரியாயிரும், எல்லாமே சரியாயிரும்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. என் மகன் ரெண்டு மாத பிள்ளையிலேருந்து நான் இங்கே வரேன். இன்றைக்கி அவளுக்கு வயசு ரெண்டு வயசு ஆயிடுச்சு. கண்ணீர் இத்தனை நாள் வந்து கண்ணீர் என் வாழ்க்கையில வந்து கஷ்டத்தினால க கண்ணீர் விட்டேன். இப்போ வந்து ஆனந்த கண்ணீர் தான் என் கண்ணில் இருந்து வருது. என் பிள்ளைய ரெண்டையும் நான் எப்படி வளர்க்க போறேன் அப்படின்னு ரொம்ப கவலையில தான் நான் இருந்தேன். அப்பா இல்லை, அம்மாவால் தைக்கிறாங்க, அவங்களால ஒன்றும் முடியாது. அக்கா தங்கச்சி எல்லாருமே கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க தான்.
சரி.
பிள்ளைங்களுக்கு வந்து என் மக பிறந்து ஒரு வயசு வரைக்கும் நான் ஒரு ட்ரெஸ் கூட எடுத்ததில்லை, தச்சு தச்சு தான் போடுவேன் வேஸ்ட் துணியில. ஆனால் இன்னைக்கு இங்கே வந்து எங்கள் சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவரோட அவருக்கு ஒரு நாள் முந்தி ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாள் வருவேன். எனக்கு இன்னைக்கு என் மகளுக்கு வீட்டுக்கார் வேணும்னு நான் கேட்கவே இல்லை சாமி கிட்ட. என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க வளர்க்குறதுக்கு எனக்கு கண்டிப்பாக எனக்கு ஏதாவது வேணும் சாமி, எனக்கு ஒரு வேலையாவது எனக்கு வேணும்னு சொல்லி எல்லா இடமும் நான் வேலைக்கு நான் முதல்ல அலைஞ்சேன். எங்கேயுமே வேலை கிடைக்கல. இந்த சாமிகிட்ட நான் அனுப்புனது, சாமி எனக்கு எப்படியாச்சும் எங்கேயாச்சும் ஒரு வேலையாச்சும் வேணும் அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டதுல நீ இப்போ நீ போ, உனக்கு எங்கேயாவது கிடைக்கும்னு தான் சொல்லிவிட்டாங்க. கனரா பேங்க்லேயே சப்ஸ்டாப்பாக வேலை கிடச்சிச்சு எனக்கு. அதை வச்சு இப்போ என் பிள்ளைகளை வச்சு நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனாலும் ஒரு ஒரு நாள் கூட என்னால் இங்கே வராமல் இருக்க முடியாது. வந்துட்டு நான் போவேன். எங்கள் சாமி ஆசீர்வாதத்தால் எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் வரவே வரவே வராதவர். ரெண்டு வருஷம் ஆக போகும்போது இது நாள் வரைக்கும் வந்தது கிடையாது. உங்கள் வீட்டுக்காரர் தேடி போக வேண்டியதானேன்னு சாமி கேட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை போன்னு சொல்லியிருக்காங்க. புதன்கிழமை அவரே என்னை தேடி வந்துட்டாங்க. நான் வந்து எனக்கு ஒன்றும் தெரியல, நம்மளுக்கு வேலை தானே முக்கியம்னு நான் வேலை உண்டு நான் இருந்துட்டேன். பிள்ளைகளை கூட பார்க்க வந்தது கிடையாது. இது நாள் வரைக்கும் இது ரெண்டையும் பார்க்க வந்தது கிடையாது. நான் அவரை பற்றி நினச்சி ஒரு நாள் கூட கவலைப்படவே மாட்டேன். நான் இங்கே கோயிலுக்கு வரலைன்னா தான் எனக்கு கவலை வரும். இங்கே சாமியை ஒரு நாளாச்சும் பார்க்காட்டினாலும் எனக்கு மனசே சங்கடமாக இருக்கும். அப்படி ஏதாவது மன சங்கடமாக ஏதாவது இருந்தாலும் சொல்லிடுவேன், அதுக்குரிய வழியை சொல்லிடுவாங்க. அப்புறம் புண்ணியத்தில் என் பிள்ளை ரெண்டையும் இன்னைக்கு நல்லபடியாக வளர்க்குறேன் நான்.
கேமரா கேமரா காமிச்சு வச்சுருங்க.
பாப்பாவுக்கு வந்து பிரைமரி, இவன் பையனுக்கு வந்து பிறந்ததுலேருந்து ஆறு மாத பையன்லேருந்து பிரைமரி இருந்தது.
சரி.
இவனுக்கு எல்லா இடமும் நாங்கள் பார்த்தோம்.
சரி.
மதுரையில் ஜேகேல அது பார்த்தோம். புதுநகரில் இருக்குது கார்த்திக் தேட்டருக்கு எத்தாப்பில் இருக்குது ஜேகே ஹாஸ்பிட்டல் வந்து. அதாவது வந்து வாரத்துக்கு ஐநூறுரூவாயாவது செலவாயிரும் டேப்லெட் மட்டும். எவ்வளவோ செஞ்சு ஒன்றுமே ஆகவே இல்லை. என்னால் அவ்வளவுதான், என் வருமானமும் இல்லை. பிள்ளைங்களுக்கு எப்படி மாத்திரை மருந்து வாங்கி தரதுன்னு என்னால் ஒன்றும் செய்ய முடியல. நானும் ஏதோ பக்கத்தில் மெடிக்கலில் மாத்திரை அந்த அட்டையை காமிச்சு மாத்திரை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். ரெண்டாவது என்ன பண்ணாங்க, சாமிகிட்ட வந்து சொன்னேன், எங்கே போகிறேன்னு கேட்டாங்க. சாமி இப்படி என் மகனுக்கு பிரைமரி இருக்குங்க சாமி அப்படின்னாங்க.
கொடுத்து இதை நீ அவனுக்கு டெய்லி பாலில் போட்டு குடிக்க சொன்னாங்க. அன்னைக்கு கொடுத்த அன்னையிலேருந்து இது நாள் வரைக்கும் அவனுக்கு எந்த ஒரு இதுவும் வரல. என் மகளும் டைஃபாய்டில் ரொம்ப, அதாவது வந்து ட்ரிப்பெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. டைஃபாய்டில் ரொம்ப கஷ்டப்பட்டா. எல்லா பேரும் சொன்னாங்க, அவள் ஏன் ஒல்லியாக வேற இருக்கா, எப்படி இருக்கும் தெரியல, சொரணையே இல்லாமல் படுத்து கிடந்துச்சு அந்த பிள்ளை. நான் வந்து சொல்லி சாமிகிட்ட திருநீர் வாங்கிட்டு போனேன். அதுலேருந்து அவளுக்கு இது நாள் வரைக்கும் ரெண்டு பேர்த்துக்கு ஆஸ்பத்திரின்னு நான் போனது கிடையாது. இது நாள் வரைக்கும் முடியலன்னா உடனே வயிற்று வலினாலும் சரி காய்ச்சல்னாலும் சரி சாமிகிட்ட வந்து திருநீர் வாங்கிட்டு போயிடுவேன். அவ்வளோதான் எனக்கு. என்னால் காசு பணம் செலவழிச்சு பார்க்குற அளவுக்கு எனக்கு ச தகுதியும் இல்லை, தெம்பும் இல்லை, என் பிள்ளைங்க வசதி இல்லை. என் பிள்ளைகளை வந்து இவ்வளோ தூரம் நாங்கள் மூணு பேரும் உயிர் வாழ்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் எங்கள் சாமியும் இந்த ஆத்தாவும் தான். அது ஆத்தா புண்ணியம். நான் என் உயிர் இருக்க வரைக்கும், என் பிள்ளைங்க உயிர் இருக்க வரைக்கும் இங்கே தொண்டு செய்வோம். நாங்கள் தொண்டு செஞ்சு இந்த சாமியோட புகழை கண்டிப்பாக நாங்கள் பரப்புவோம். எங் எங்கள் எனக்கு தெரிஞ்ச இடத்துல எல்லா பேருக்கும் கஷ்டமாக என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். வந்தாங்க, வந்து அவங்க எங்கள் மேடம் தான், அவங்க கனரா பேங்க்ல மேனேஜராக இருக்காங்க. அவங்க வந்தாங்க. அவங்க இங்கே வந்ததுனால அவங்களுக்கு மனசு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் டெய்லி ஒரு தடவையாவது வந்துடுவாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆத்தாவோட புகழை நான் எல்லா இடமும் சாகிற வரைக்கும் நான் சொல்லுவேன். நான் சொல்லி எனக்கு இதுக்கு மேலே பேச முடியல. வந்து கடைசி வாழ் எங்கள் வாழ்நாள் வரைக்கும் நான் அங்கே வருவேன், வந்து தொண்டு செய்வேன். அது போதும்.
நான் என் பேர் கணேசன்.
மஞ்சு. என் பொண்ணு பெப்சி வந்து ரொம்ப அன்கான்சியஸில் இருந்தா. ஆதிகாளி ராஜாம்மன் கோயிலில் போய் வந்து ரொம்ப நல்ல முன்னேற்றம். நைன்த்து படிக்கிறா. இந்த பல பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றி ஒரு நல்ல வழிபடுத்தி அந்த பிள்ளைகளுக்கு இன்ன பரிகாரம் செய்யணும்னு எங்கள் குருசாமி நல்ல விதமாக சொல்கிறாங்க. என்னென்ன பிரச்சனைக்கு இதான் இல்லை, தலைவலி எல்லாருக்கும் வரும், ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதம். அது எங்கள் குருசாமி அவங்களோட கருணையால் எங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனிப்பட்ட ஒரு தகப்பன் இருந்தால் எப்படி அதை தீர்த்து வைப்பாங்களோ அந்த முறையில் எங்களை காப்பாற்றி எங்களை நடத்திக்கிட்டு வராங்க. என்ன பிரச்சனைனாலும் எப்போனாலும் அவங்கள அவங்கள அணுகி அவங்கள்ட்ட உதவி கேட்கலாம். ஒரு தகப்பன் ஒரு சகோதரனாக இருக்கிறது மேலே குருவாக இருந்து எங்களை நல்லா வழிபடுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த கோயில் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து இவளோட அருளையும் எங்கள் குருநாதரோட அருளும் இன்னும் நிறைய பேர் இப்போ பயனடையணும். நான் நிறைய பேரை கூப்பிட்டு வந்திருக்கேன். இந்த இதை பார்த்து இன்னும் ந நரம்பு சம்மந்தப்பட்ட கோ நோய்களுக்கு வந்து இந்த கோயில் மிக மிக வரப்பிரசாதம். குருநாதர்கிட்ட வந்து சரணடைஞ்சவங்க புற்றுநோயாக இருந்தால் கூட காப்பாற்றி தரக்கூடிய சக்தி எங்கள் குருநாதருக்கு இருக்குது. ஒரு ரெண்டு கிட்னி ஃபெயிலான ஒரு பையனை காப்பாற்றி இன்னைக்கு நடமாடிக்கிட்டு ஒரு டியூஷன் டியூட்டோரியல் சென்டரில் அவன் இப்போ டீச்சராக இருக்கான். நாங்கள் வந்து எங்கள் குருநாதர் மேலே பக்தியோ பயத்தை விட நான் ஒரு மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கோம். அவர் தன்னோட பிள்ளைகளை விட எங்கள் மேலேயும் எங்கள் பிள்ளைகளுக்காக அவர் தனிப்பட்ட முறையில் பிரார்த்தனையும் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டா அதுக்கு என்ன செய்யணும்னு செலவை பற்றியோ யோசிக்காம அவரோட சொந்த காசுல தான் எங்களுக்கு எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. மலையளவு தெய்வத்துக்கு மலையளவு சூடம் ஏற்ற முடியாது. ஆனா அவரோட சொந்த செலவுல எங்க எங்களோட வருமானம் கம்மின்னு தெரிஞ்சு அதனால எங்களுக்காக பல பூஜைகள் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அவளுக்கு வந்து ஆயிரக்கணக்கில் பூ வாங்கி செலவழிச்சிட்டு இருக்காங்க. அவளுக்கு எப்படி பூ அலங்காரம் பண்ணி அழகு பார்க்குறாரோ அதே மாதிரி ஒரு தகப்பன் சாணத்திலிருந்து எங்களுக்கும் எங்கள் மனசு தலை நிறைய பூ வச்சு, நெத்தி நிறைய குங்குமம் வச்சு, கை நிறைய வளையல் போட்டு சேலை கொடுத்து எங்களை ஒரு சொந்த மகளாக நடத்திட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு மனிதரோட புகழ் மேலும் வளரணும். அவர்கிட்ட இருந்து நிறைய பேர் வந்து பயனடையணும்னு நான் ஆசைப்படுறேன். இதை பார்த்து நரம்பு சம்மந்த நான் பாதிக்க என்னோட அனுபவத்திலேருந்து சொல்கிறேன், நரம்பு சம்மந்தப்பட்டதுக்கு இந்த ஸ்தலம் வந்து ரொம்ப ரொம்ப வரப்பிரசாதம். எங்கள் குருநாதர் மூலமாக வாங்கி நான் இன்னும் நிம்மதியாக நான் தூங்குறேன்னா அது காரணமே எங்கள் குருநாதர் தான். என் பொண்ணுக்கு தூங்குறதுக்கு மாத்திரை வந்து அந்த மாத்திரையை கலந்து அந்த தண்ணியை குடிச்சா நம்ம ரெண்டு நாளைக்கு எந்திரிக்க மாட்டோம். ஆனால் என் பொண்ணு இப்போ தூக்க மாத்திரை இல்லாமல் தூங்கிக்கிட்டு இருக்கா. நல்ல செயல்பாடு, அவளா ஸ்கூல் போறா, பஸ் ஏறி போயிட்டு இருக்கா, அவளா எங்கேயும் போய் வந்துட்டு இருக்கான்னா அது எங்கள் குருநாதரோட அருள் தான், அவரோட கருணை தான். சொந்த பொண்ணை விட எங்களை ரொம்ப பாசமாக வச்சு பார்த்துக்கிட்டு ஒரு தகப்பன் சாணத்துல இருந்து தகப்பனா இருக்கிற நேரத்துல தகப்பனா, சகோதரனா இருக்கிற நேரத்துல சகோதரனா, குருநாதரா இருக்க வேண்டிய நேரத்துல குருநாதரா இருந்து அவரோட கனிவையும் ஆலோசனை அறிவுரை எல்லாத்தையுமே எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அவங்க குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும். அவர் மூலமா இன்னும் நிறைய பேர் நல்லா இருக்கணும்னு நினைச்சு வேண்டிக்கிறேன். நன்றி.
சரி.
ராஜகாளி கற்ப விருட்சமா இருக்கிறான்னா அதுக்கு உள்ள அது எப்படி சொல்றதுன்னு எவ்வளவு பெரிய சிக்கலான கேஸ்களையும் ரெட்டை பிள்ளைகளை கூட ஒரு ஆபத்து முடிஞ்சிருங்கிற சொன்ன கேஸில் கூட அவர் காப்பாற்றி விட்டுருக்காரு.
சரி.
என்னோட அனுபவம் மூலமா என் நண்பரோட மகளுக்கு நண்பரோட பொண்ணும் அந்த வயிற்றுல இருக்க சிசுவும் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரியில. நான் போய் சாமிகிட்ட சொல்லி அழுது எப்படியாவது பெரிய வீடாவது காப்பாற்றி கொடுங்க சாமி அப்படின்னு சொல்லி நான் அழுதப்போ எங்கள் சாமி அப்போ வீட்டில் தான் இருந்தாங்க.
சரி.
அப்போ அவர் கையில் ஒரு வேப்பிலை அவனுக்குள்ளே இருந்ததை எடுத்து பையன் அவர் பேரை வச்சு விளாண்டதை எடுத்து என் கையில் கொடுத்து, நீ போமா, இதை கொண்டு போய் எப்படியாவது அந்த அந்த பெண்ணோட வயிற்றுலையோ இல்லை அவளோட அருகாமையிலையோ வச்சுட்டு வந்தீங்கன்னா அவ நீ போய் வை, அதுக்கப்புறம் நீ வந்துடுடா அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் அது வரைக்கும் டாக்டர் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சொன்னப்ப எப்படி ஐசி வார்டில் விடுவா போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கையில ஒரு டாக்டர் வந்தாங்க. நான் வந்து அவங்கள பார்க்கலாமான்னு சொன்ன உடனே சாமி இங்கேருந்து அவரோட அருங்கருணையால் என்னை உள்ளே போக அனுமதிச்சாங்க. ஐசி வார்டில் யாரையும் அனுமதிக்க மாட்டாங்க, ஆனால் என்னை அனுமதிச்சாங்க. நான் கொண்டு போய் இதை போய் வைக்க போகிறேன்னு சொன்னேன். அதுக்கும் ஒன்றும் சொல்லலை அவங்க. அங்கே வந்து ஒரு பதினெட்டு பெண்கள் இருந்தாங்க. அவங்க ஐசி வார்டில் அந்த மாதிரி பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த பொண்ணை ஒரு சடலமாக தான் வச்சுருந்தாங்க. அதை வச்சுட்டு யாரோ எங்கள் குருநாதரோட வாய் சத்தம் கேட்டது. வச்சுட்டு அவ தலைமனையத்தில் வச்சுட்டு அவ அவர் வயிற்று மேலே கையை வச்சு எங்கள் குருநாதர் நினச்சி வச்சேன். அப்பவுமே திடுக்குன்னு உயிர் வந்துருச்சு. அந்த உள்ளே இருக்கிற கருவோட அசைவு நல்லா என்னால் உணர முடிஞ்சிச்சு. நான் அப்பவுமே நர்ஸுக்கு சொன்னேன், இவங்களை கொஞ்சம் இன்னொருக்க செக் பண்ண சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையிலே அவங்களே நீங்கள் கொஞ்சம் வெளியே போங்க, நாங்கள் டாக்டர்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வெளியே வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே எல்லா பெரிய டாக்டர் டீமே வந்து செக் பண்ணிட்டு, இது ஒரு சினிமாவில் காமிக்கிற மாதிரி இது மெடிக்கல் மிராக்கல், இது எப்படி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அந்த குடும்பமே என் மேலே எனக்கு நன்றி சொன்னாங்க. நான் என்னமோ சாதிச்ச மாதிரி. நான் இதை எதுக்காக சொல்கிறேன்னா, எவ்வளோ பெரிய சிக்கலான பேர்காலத்தையும் உயிர் போன உயிர் மிருதீஸ்வர மந்திரம் சொல்லி எங்கள் குருநாதர் காப்பாற்றிருக்காரு. அதை எப்படி சொல்கிறதுன்னா, அவரை நாங்கள் இது வரைக்கும் குருநாதர்னு குருநாதர்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு தோணுச்சு, அவர் புதுசாக ஒரு உயிரை கொடுத்தனால அவர் என்னை பொறுத்த வரைக்கும் பிரம்மாவாக தான் தோணுச்சு. இன்னும் இந்த மாதிரி நிறைய பேர் இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து எங்கள் குருநாதர் மூலமாக அருள் பெற்று நல்ல பலனை அனுபவிக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.